எனக்கு ஒண்ணு புரியல. எல்லாருமே இந்த ஏமாத்தி ஏமாத்துறவங்க எல்லாம் அவங்கவுங்க ஒரு நூறு பேரை ஏமாத்திட்டானா பெரிய கெத்தா நிக்கிறது. நான் ஏமாறுறவங்க இருக்காங்க, நாங்க ஏமாத்திக்கிட்டு போய்கிட்டே இருப்போம். அவங்க அவங்க நாங்க சொல்றதெல்லாம் கேட்டுட்டு வந்து அவங்க போட்டா நம்மளுக்கு என்ன பண்ண முடியும்? நம்ம பாக்கெட்ல விழுந்துச்சா அதை மட்டும் பாரு. எக்ஸ்ட்ரா அந்த குரூப்லயே ஒரு குரூப்பாவே திரியுறாங்க. இவங்க எல்லாம் ஒரு ஒரு செக்டார் குரூப்பாவே, ஒரு யூனிட் யூனிட்டாவே, ஒவ்வொரு பேட்சாவே அப்படியே கொள்ளடிக்கிற மாதிரியே இங்கிட்டு போய் இவங்களை ஏமாத்துங்க, நீங்க இருந்தா அந்த ஏரியா பிரிச்சுக்கோங்க, அந்த அந்த ஊர்ல போய் ஏமாத்துங்க, ஒரு குரூப்பாவே ஏமாத்துறாங்க. சோ ஒவ்வொருத்தவங்க ஏமாத்துனா அவங்கவுங்க நினைச்சுக்கிறாங்க, நம்ம எத்தனை மக்களை ஏமாத்தி இருக்கோம், சோ நம்ம ஒரு பெரிய ஆள், நெக்ஸ்ட் லெவலுக்கு போயிடலாம், நெக்ஸ்ட் லெவலுக்கு. இப்படியே மக்கள் பணத்தை இப்படியே சூறையாடிக்கிட்டே வந்து இவங்க எல்லாம் எந்த லெவல்ல போய் ஒரு ஒரு ஒவ்வொரு கொள்ளக்காரங்களாதான் சார் இங்க கிரியேட் ஆகிக்கிட்டே இருக்காங்க. ஆல்மோஸ்ட் இங்கேன்னு இல்ல, நம்ம தமிழ்நாடுன்னு இல்ல, எக்ஸ்போர்ட் இம்போர்ட் இந்த மாதிரி பிசினஸ் பார்த்தோம்னா ஸ்டேட்டுக்கு ஸ்டேட்டுக்கு இருக்காங்க சார்.